அப்படி இருந்தால் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள், கோவில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்களை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. சரி, ரைட். இப்போ அடுத்த கிரகம் வந்து புதன்ங்க. இப்போ புதன்ற கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கடுமையான தோஷத்தை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நிச்சயமாக வந்து இது வந்து குலதெய்வத்தை வந்து பாதிக்கும். குலதெய்வம் தெரியாத அன்பர்களுடைய ஜாதகத்தில் இந்த புதன்ற கிரகம் ஊழ்வினை கர்மாவை வந்து வாங்கியிருக்கும். அல்லது அவருடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இருக்கு, அந்த நட்சத்திரமாவது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். சில ஜாதகங்கள்ல இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கும். புதன் கிரகம் நல்லா இருக்கும், ஆயில்யம், கேட்டை, ரேவதி எடுத்தோம்னா கெட்டு போயிருக்கும். அது எப்படி சார் அப்படின்னா, புதன் அமர்ந்த இடம் நல்லா இருக்கும், ஆனால் வந்து இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் ஒரு அவயோக கிரகம், முடக்க கிரகம், வைநாசிக கிரகம், 3, 6, 8, 12ஆம் இட அதிபதி இவர்கள்லாம் வந்து உட்காந்திக்கும் போது அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வித பாதிப்பை வந்து கொடுத்துட்ருக்கும். இப்போ இரண்டு விதமான நிலைகள் கூட ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்குது. அது இருக்கட்டும், ரெண்டா இருக்கட்டும், ஒன்றா இருக்கட்டும், மொத்தத்தில் வந்து குலதெய்வத்தினுடைய பாதிப்புகள் இருந்தால், கல்வியில் பாதிப்புகள் இருந்தால், தாய்மாமனுடைய உறவுல வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இல்லை, அடுத்தது நண்பர்கள் சரியாக வந்து அமைய மாட்டேன்றாங்க, லவ் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது, ஆனால் வந்து காதலன் காதலி வந்து கிடைக்கல, நாங்கள் லவ் பண்ணோம் ஆனால் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்ற கிரகத்தினால்தான் வரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கணிதம் அப்படின்றது வந்து புதன் தான். அப்போ கணிதத்தில் மிகப்பெரிய ஒரு புரிதல் வந்து இல்லை, கணிதமே எனக்கு வந்து வரமானது, மேக்ஸில் நான் வந்து வீக்கு. அதே போல் ஞாபக சக்திக்கு உண்டான கிரகம் வந்து புதன், நல்ல ஒரு ஞாபக சக்தியை தரக்கூடியவர் அவர். இதிலெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக சொல்கிறேன், புதன் வந்து ஊழ்வினை தோஷத்தை வந்து வாங்கியிருப்பாங்க. அது வந்து உங்களுடைய முன்னோர்கள் வழியிலும் வந்திருக்கலாம், அல்லது நீங்கள் முன்ஜென்மத்தில் வாழ்ந்த பொழுது செய்த பாவ கணக்குகளாலும் வந்து வந்திருக்கலாம். இது எப்படி வேணாலும் வரலாம். அம்மா வழியில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்பா வழியில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முன்ஜென்மத்தில் வாழ்ந்த பொழுது வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் இது இந்த வழியிலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். இப்போ ஜாதகமே பார்க்காம சொல்லணும் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருக்கா, அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் கிரகம் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ நீங்கள் எந்த கோவில் போனால் நல்லது பரிகாரத்துக்காக அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சென்னை போரூர் அருகில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர், அது மிக சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம் புதனுக்கு. திருவெண்காடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சது தான். அதே போல் திருக்காளிமேடு சத்தியநாதேஸ்வரர் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வந்து இருக்கு. சரிங்களா? காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துருக்கு. ஸோ இந்த 3 கோவில்கள் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 3 கோவில்களுக்கு போயிட்டு குறிப்பாக வந்து பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்? பெருமாள் வந்து எப்பொழுதுமே வந்து அலங்கார பிரியர், சிவன் வந்து அபிஷேக பிரியர். ஏன்னா சிவன் வந்து எப்பொழுதுமே உக்கரமாக இருப்பார், கோபமாக இருப்பார். அவர் மேலே ஏதாவது குளிர்ச்சியாக ஊற்றுறீங்க அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது எண்ணெயாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, தயிர், வெண்ணெய், நெய், இளநீ, தண்ணீர் எதை ஊற்றினாலும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். பெருமாள் வந்து அப்படி கிடையாது. பெருமாளுக்கு வந்து அலங்காரம் என்பது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்சளவு வந்து வஸ்திரங்கள் வாங்கி பெருமாளுக்கு கொடுக்கறது தான் மிக சிறந்த பரிகாரமாக வந்து அமையும். அதே போல் அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து துளசி இலை. அப்போ துளசி இலையோ அல்லது வந்து துளசி மாலையோ நீங்கள் வந்து அணிவிச்சு ஒரு தீபம் போட்டு அவரை வந்து நல்லா சேவித்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த புதனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைகிறதை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு முறை செஞ்சுட்டெல்லாம் நீங்கள் வந்து விடக்கூடாதுங்க. ஆக்சுவலாக ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு கோவில்களுக்கு வந்து போயிட்டு வந்துடணும். அப்போ தான் அது வந்து ரொட்டேட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு சீரான ஒரு பலனை வந்து அந்த கிரகம் வந்து கொடுத்துட்ருக்கும். இல்லை நான் ஒரு முறை போயிட்டு விட்டுட்டேன் மறந்துட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்னாகும் அப்படின்னா அந்த பலன்களில் வந்து மாற்றங்கள் வந்து வந்துடும். மீண்டும் அந்த பாதிப்புகள் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் எப்பொழுதுமே வந்து ஒரு பரிகாரம் என்பது நம்ம ஒரு முறை செஞ்சுட்டு வந்து விடக்கூடாது. அது வந்து தற்காலிகமாக ஒரு பாதிப்புகள் வந்திருக்கு, ஒரு 6 மாதத்துக்கு அந்த மாதிரி இருக்குது, ஒரு 3 மாதத்துக்கு நேரம் கெட்டு போச்சு அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நம்ம ஒரு முறை போயிட்டு வந்தாவே வந்து போதும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாழ்நாள் ஃபுல்லும் தொடரக்கூடிய கர்மா. உங்களுடைய பிறப்புல வந்து ஆயுள் வரை அது வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக இப்போ வந்து புதன் தசை புதன் புத்தியெல்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு தான் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படி வேணால் டிஃப்ரென்ஸ் சொல்லாமல் இல்லையா, இது வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே வந்து இந்த கர்மா வந்து ஆக்டிவேட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதையுமே வந்து சொல்ல முடியாது. வாழ்நாள் ஃபுல்லுமே அது வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கும். அப்போ வாய்ப்புகள் நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் டக்கு டக்குன்னு போயிட்டு அவரை வந்து அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு இந்த தோசை வந்து நிவர்த்தி அடையணும்னு வேண்டிட்டு வரும்போது அது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ அடுத்தது புதனுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். நம்ம புதன் அப்படின்னாக்க நமக்கு வந்து துளசி செடியை வந்து சொல்லலாம், வெற்றிலை கொடியை வந்து சொல்லலாம், கீரைகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், கருங்காலி அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது, பிறருக்கு வாங்கி தானம் கொடுக்கணும். ஏன்னா சார் கீரையில் வந்து நிறைய நார் சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, கீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறாங்களே. புதன் கெட்டு போனவர்கள் கீரையை வந்து அதிக அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து நோய் நொடிகளை வந்து உருவாக்கிடும். எந்த ஒரு கிரகம் நமக்கு வந்து கெட்டு போயிருக்கோ அந்த கிரகத்தினுடைய உணவுகளை அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு லிமிட்டாக வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பண்ணாது, சரிங்களா? அதுலேயும் வந்து எப்போ எடுத்தால் சுத்தமாக பாதிப்பு வராது அப்படின்னா கூட அஸ்ட்ராலஜியில் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிம்ஸ்துக கரணம், பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகம், இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த கீரை என்ற உணவால் வந்து பாதிப்புகள் என்பது உருவாகாது. இந்த துளசி, வெற்றிலை, கீரைகள் இதையெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து தான தர்மம் கொடுக்கணும். கீரையுடைய விதைகளை வாங்கி கொடுக்கலாம், கீரையை வாங்கி கொடுக்கலாம். அது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து என்னென்னா, அவருடைய உணவுகளில் முக்கியமான உணவு வந்து பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, பச்சை பட்டாணி, வெண்டைக்காய், கீரைகள், கொய்யாப்பழம், செர்ரிப்பழம், இழந்தப்பழம், இதெல்லாம் வந்து புதனுக்கு உண்டான முக்கியமான உணவுகள். இந்த உணவுகளை வந்து நீங்கள் வந்து பிறருக்கு வந்து புதன்கிழமையில தான தர்மங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய புதனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில வந்து 5ஆம் நம்பரை வந்து பயன்படுத்தாதீங்க. நியூமராலஜியின் அடிப்படையில் உங்களுடைய ஃபோனுடைய கூட்டு எண் 5 என வரக்கூடாது. வாகனங்களுடைய எண் வந்து 5ன்னு வரக்கூடாது. உங்களுடைய பெயரில் வந்து 5 என்ற எண் வந்து வரக்கூடாது. ஸோ அப்படிலாம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதை வந்து மாற்றிக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். ஃபோன் நம்பர்லாம் டக்குன்னு வந்து மாற்றிடணும் நீங்கள். இப்போ அடுத்து வேறு என்ன பண்ணலாம்னா, பித்தளை சம்பந்தப்பட்ட பாத்திரங்களை அல்லது வந்து விளக்குகளை, எது வேணாலும் இருக்கலாம், பித்தளை சம்பந்தப்பட்டது வாங்கி புதன்கிழமையில நீங்கள் வந்து தானம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதை புதனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைன்னு சொல்லலாம். எத்தனை கிரகத்தை பார்த்தாச்சு? சூரியனை பார்த்துட்டோம், சந்திரனை பார்த்துட்டோம், செவ்வாய்க்கு பார்த்துட்டோம், புதன் கிரகத்துக்கு வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கிரகம் வந்து குரு பகவான்.